சாரதாமாவை யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. சாரதாமாவே நம்ம விஜய் காவேரி பிரியறதுக்கு ஒரு காரணமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் காரணம் இப்போ சாரதாமா தான். இப்போ சாரதாமாவை பார்த்தாலே வந்து செம்ம கோவம் தான் வருது. எந்த அளவுக்கு அவங்க மேலே ஒரு மதிப்பு மரியாதை இருந்ததோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கோவம் அதிகமாகவே இருக்குது எல்லாருக்கிட்டேயுமே. சாரதாமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இன்றைக்குமே பார்த்திங்கன்னா எபிசோடில் அவங்க ரொம்பவே ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம காவேரிக்கு ஹெல்ப் பண்ணணும் ஒர்க்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை வந்து பண்ணுறாரு. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொதப்பிடுது. கொஞ்சம் காமெடியாக தான் போச்சு. நம்ம விஜய் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா யாரையாச்சும் வச்சு நம்ம காவேரி கிட்ட பேச வச்சு எல்லாமே பண்ணார். ஆனால் செலக்ட் பண்ண ஆள் தான் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒர்த்து கிடையாது போல். எதனால ஒரு விஷயத்தில் சொதப்பிடுறாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து டவுட் வந்துடுது. இது எல்லாமே வந்து விஜய் வேலை தான், இதுக்கு பின்னாடி விஜய் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்து கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. நம்ம காவேரி பார்த்திங்கன்னா உண்மையை கண்டுபிடிச்சி விஜயே நல்லாவே நியூஸ் கட் பண்ணிட்டாங்க. பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா க்யூட்டாக தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சேடாக வந்து நம்ம காவேரி இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து கங்கா வந்து என்னடி இன்டர்வியூக்கு போனே என்னாச்சு, ஓகே தானே, செலக்ட் பண்ணிட்டாங்களே அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அது உனக்கு அந்த ஒர்க்கு தாண்டி கரெக்டாக இருக்கும், நீ வந்து நல்லாவே பேசுவ, அதனால் உனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், கண்டிப்பாக நீ செலக்ட் ஆகிருப்பியே அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே காவேரி இங்கே நடந்த விஷயம் எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம கங்கா கிட்டே ஷேர் பண்ணல. இல்லை அந்த ஒர்க்கு எனக்கு செட் ஆகலை, நான் வேணான்னு சொல்லிட்டேன், இனியும் எதுக்கு அந்த ஒர்க்கு பார்த்துட்டு இருக்க, வேணாம் வேறு ஏதாச்சும் ஒர்க்குக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே காவேரியை மழுப்பிடுறாங்க. அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா விஜய் வந்து ஒருத்தவரை வந்து நம்ம காவேரிக்கு வந்து கால் பண்ணி பேச சொல்கிறாங்க. அவங்களுமே பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சொல்லி கொடுத்த மாதிரியே பேசுகிறாங்க. நம்ம காவேரி பேர் கேட்கும்போது பார்த்திங்கன்னா அவர் ஒரு மாதிரி யோசித்து சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் காவேரிக்கு டவுட் வந்துடுது, பேரை கூடயா யோசித்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் காவேரி யோசிக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு டவுட் வருது. அப்போ தான் வந்து இது வந்து நம்ம விஜய் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியுமே அவங்களும் பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே, அதாவது காவேரி ஃபேமிலி எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த புது வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. நல்லபடியாக வந்து அந்த வீட்டில் வந்து பால் காய்ச்சி நல்லபடியாக பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போது காவேரி வந்து ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எதுக்கு வெளியே போயிட்டு ஒர்க்கு பார்த்துக்கிட்டு பேசாமல் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இங்கே வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பளம் பிஸ்னஸ் வந்து பண்ணலாம், அது வந்து கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஒப்பீனியனை வந்து பார்த்திங்கன்னா காவேரி கிட்ட சொல்கிறாங்க. உண்மையாகவே இது வந்து கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு பாட்டி, கங்கா, யமுனா எல்லாருமே பார்த்திங்கன்னா இங்கே காவேரிக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சாரதாமா இருந்துக்கிட்டு அமைதியாக வந்து இருக்கிறாங்க. உடனே வந்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நீ சொல்லுமா, உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுக்கு அமைதியாகவே இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே உடனே சாரதாமா இருந்துக்கிட்டு ஆமாம் இவ பண்ணதே போதும், அங்கே கொடைக்கானல் இப்படி தான் வந்து இது பண்ணா அங்கேயுமே வந்து என்ன ஆச்சு, எல்லாமே வந்து பிரச்சனை தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை விடு, இங்கே நடக்கிறத மட்டும் பேசு, முன்னாடி நடந்ததெல்லாம் இப்போ எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி இருந்துட்டு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஒன்று பண்ணால் வந்து அதை வந்து நம்ம விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி சாரி நம்ம சாரதா இருந்துட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் நான் விடவே மாட்டேன், கண்டிப்பாக இதை வந்து நான் வேறு லெவலில் கொண்டு போவேன், பெரிய லெவலில் கொண்டு போவேன், இதை வந்து பிராண்டடாக வந்து மாற்றுவேன், நதி பிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம காவேரி புது பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் ஆவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதை நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பளோ பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நிவின் கூட பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக தான் பேசியிருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள், நானும் சப்போர்ட்டாக இருப்பேன், ஃபினான்சியல் ரீதியாக வந்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் வந்து நிவின் இருந்துக்கிட்டு பேசுகிறாரு. இதை கேட்டு வந்து இங்கே காவேரியோட ஃபேமிலிக்கே ரொம்பவே ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. பாட்டி இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படி சொன்னதே போதும்ப்பா, பரவாயில்ல, எங்களை விட்டு கொடுக்காம வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறீங்க, இதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா புது வீட்டில் ரொம்பவே ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே யமுனா நிவின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு வந்து காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா யமுனாவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு 2 or 3 days வந்து காவேரியோட ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிவின் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் ஒரு நிலமை இருந்துச்சு. அங்கே தான் இருந்தாங்க. அந்த டைமில் வந்து நம்ம நிவினோட அம்மா எதுவுமே வந்து ஒரு பிரச்சனை பண்ணலை, எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஃபேமிலி வந்து பேசலை தப்பாக கூட. அந்த மாதிரி இருந்தனால வந்து அதை வச்சு தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் கிட்ட யமுனா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, அத்தை வந்து எதுவுமே வந்து சொல்லலை, நான் கண்டிப்பாக இதனால ஒரு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தேன், எப்படினாலும் வந்து தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். எப்படி அவங்க வந்து எதுவுமே பிரச்சனை பண்ணாமல் இருந்தாங்க, நீங்கள் தானே இதுக்கெல்லாம் காரணம், ரொம்பவே thanks, எனக்காக தானே இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே யமுனா கற்பனை பண்ணிக்கிறாங்க. இங்கே யமுனா மூக்கை நல்லாவே வந்து நம்ம நவீன் உடச்சி விட்டுறாங்க, நோஸ் கட் பண்ணி விட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிறாத, எனக்கு இப்போ வரைக்கும் விஜய் காவேரி ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனசுக்கு கில்ட்டியாக தான் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணணுமோ உன்னோட ஃபேமிலிக்கு அதை பண்ணிகிட்ருக்கிறேன், அது என்னோடய கடமை, நீ வாட்டில் இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காத, அது கண்டிப்பாக வந்து நான் சாகிற வரைக்கும் நடக்காது அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டே பேசுகிறாங்க. இங்கே ஒரு மாதிரி நம்ம யமுனா வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தேவையா இந்த யமுனாக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு வந்து தோணுது. என்னென்ன பாட்டம் ஆடினீங்க, என்னென்ன பண்ணீங்க, ஆனால் கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நம்ம நிவின் வந்து இந்த யமுனாவை மன்னிச்சு ஏற்றுக்கவே கூடாது, எவ்வளோ பண்ணீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த யமுனாவுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கருத்தாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து சாரதா அம்மா வந்து முகம் கொடுத்து கூட காவேரி கிட்டே பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு நம்ம சாரதாம்மா கிட்டேயே ஸ்ட்ரைட்டாக வந்து பேசுகிறாங்க. ஏம்மா என்கிட்ட வந்து நீ பேசவே மாட்ற, சரியா எப்போதும் போல் பேசுமா, எனக்கு ஒரு மாதிரி வந்து கஷ்டமாக இருக்குது, நீ என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலை, எதுக்கு இப்படிலாம் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கள் சாரதாம்மா இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நீ பண்ண விஷயத்துக்கு உன்னை தலையில் வச்சா நான் வந்து கொண்டாட முடியும், போயிட்டு உன் வாழையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதான் நான் நீ சொல்கிறத கேட்குறேன்னு சொல்லிட்டு தானே இருக்கேன், ஏம்மா அப்புறமும் இப்படி இருக்க, எப்போதும் போல் இருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. எப்போதும் போல் நான் இருக்கிறேன், அப்போ நான் சொல்கிறத நீ கேட்குறியா? இப்போ வரைக்கும் நீ அந்த தம்பியை தான் மனசில் நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீ நடந்த எல்லா விஷயத்தையும் மறக்கணும், என் பர்மிஷன் இல்லாமல் நீ அந்த தம்பி கூட பேசவோ பார்க்கவோ கூடாது, நீ எல்லாத்தையும் மறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. அந்த மாதிரி வந்து நம்ம சாரதாம்மா காவேரி கிட்ட வந்து சத்தியம் கேட்குறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்காத ஒன்று. இப்படி சாரதாம்மா பண்ணது ரொம்பவே தப்பு. இந்த இடத்துலயாச்சும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி சில உண்மைகளை சொல்லியிருக்கலாம். அதாவது அந்த ஒரு நாள் வாழ்க்கை அதை வந்து யோசித்து பார்க்குறாங்க. ஆனாலுமே வந்து இங்கே சாரதாம்மா கிட்ட நாங்கள் ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக தான் அந்த 1 இயர் வந்து இருந்தோம், மற்றபடி எங்களுக்குள்ளே எதுவுமே இல்லை. ஆனாலும் இங்கே சாரதாம்மானால வந்து புரிஞ்சுக்க முடியுது, ஒரு வருஷம் வாழ்க்கை வாழ்ந்துருக்கீங்க, கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வர்றது கஷ்டம்தான். ஆனால் வந்து அந்த தம்பி ஒரு ஒரு நிலையான முடிவில் இல்லை, அதுதான் வந்து எனக்கு பிரச்சனை. கண்டிப்பாக அது எப்போ வேணால் வந்து அசிங்கப்படுத்தும். அதுக்கு தான் வந்து நீனு என்னோட அனுமதி இல்லாமல் நீ இந்த தம்பிகிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட கூட சத்தியம் கேட்குறாங்க நம்ம சாரதா அம்மா. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் நம்ம காவேரி அமைதியாக இருந்தது ரொம்பவே தப்புன்னு சொல்லலாம். கொஞ்சம் எடுத்து சொல்லியிருந்துருக்கலாம், சாரதா அம்மாவுக்கு புரிய வச்சிருக்கலாம். அவங்க கோவத்தில் பண்ணுறாங்க, சரி எல்லாமே இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியுமே நம்ம காவேரி நடந்துக்கிறது சுத்தமாக நமக்கு பிடிக்கவே இல்லை. சத்தியம் கூட பண்ணி கொடுத்துட்றாங்க, நம்ம விஜயை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா என்னதான் சத்தியம் பண்ணி கொடுத்தாலும் நடக்கிறதானே நடக்கும். இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அந்த பழைய ஞாபகங்கள்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அதாவது விஜய் கூட எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தாங்க, அந்த ஒரு நாள் லைஃப் வாழ்ந்தது, அதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதெல்லாம் யோசிச்சு பார்த்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே அவங்களோட அம்மாவுக்கு சத்தியம் கூட பண்ணி கொடுத்துறாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒன்று மட்டும் தெரியுது, அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா காவேரி ப்ரெக்னன்சின்னு வந்து கண்டிப்பாக வரப்போகுது. ஏன்னா அது நடந்தால் மட்டும்தான் இங்கே நம்ம சாரதாவோட மனசு வந்து மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரியுங்க. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.